தமிழகத்தை கட்டம் கட்டும் காற்றழுத்த தாழ்வு பகுதி இன்று எங்கெல்லாம் மழை பெய்ய வாய்ப்புள்ளது, அதனைத் தொடர்ந்து இன்று முதல் நாளை வரை பார்த்தீங்கன்னா எந்தெந்த மாவட்டங்கள்லாம் மழை பெய்யும், சென்னையில் மேகமூட்டம் நிலவக்கூடும் என வானிலை ஆய்வு மையம் எச்சரிக்கை விடுத்துள்ளது. அதனைத் தொடர்ந்து பார்த்தீங்கன்னா தெற்கு அந்தமான் கடல் மற்றும் தென்கிழக்கு வங்கக்கடல் பகுதியில் நிலவிய வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி காரணமாக பூமத்திய ரேகையை ஒட்டி கிழக்கு இந்திய பெருங்கடல் பகுதி மற்றும் அதனை ஒட்டிய தென்கிழக்கு வங்கக்கடல் பகுதியில் ஒரு காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகியுள்ளது. இது மேற்கு வடமேற்கு திசையில் நகர்ந்து நாளை தெற்கு வங்கக்கடல் மத்தியில் ஒரு காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுப்பெறும். இது மேலும் அதன் அதற்கடுத்த இரு தினங்களில் வடமேற்கு திசையில் தமிழகம் மற்றும் இலங்கை கடற்கரை நோக்கி நகரக்கூடும். இதன் காரணமாக பார்த்தீங்கன்னா கடலோர் அதாவது இருபத்தி நான்காம் தேதி கடலோர தமிழகத்தில் ஒரு சில இடங்களிலும் உள் தமிழகத்தில் ஒரு சில இடங்களில் புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளிலும் லேசான முதல் மிதமான மழை பெய்யக்கூடும். ஆனால் இருபத்தஞ்சாம் தேதி கடலோர தமிழகத்தில் அநேக இடங்களிலும் உள் தமிழகத்தில் ஒரு சில இடங்களிலும் புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளில் இடி மின்னலுடன் கூடிய லேசான முதல் மிதமான மழை பெய்யக்கூடும். குறிப்பாக மயிலாடுதுறை, நாகப்பட்டினம், தஞ்சாவூர், திருவாரூர் மாவட்டங்கள் மற்றும் காரைக்கால் பகுதியில் ஓரிரு இடங்களில் கன முதல் மிக கனமழையும், கடலூர், அரியலூர், சிவகங்கை, புதுக்கோட்டை, ராமநாதபுரம், தூத்துக்குடி, திருநெல்வேலி மற்றும் கன்னியாகுமரி மாவட்டங்களில் கன முதல் மிக கனமழை பெய்யக்கூடும். அதனைத் தொடர்ந்து இருபத்தி ஆறாம் தேதியும் தமிழகத்தில் அநேக இடங்களில் புது புதுவை மற்றும் காரைக்கால் பகுதியில் இடி மின்னலுடன் கூடிய லேசான முதல் மிதமான மழை பெய்யக்கூடும். குறிப்பாக கடலூர், தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம், மயிலாடுதுறை, புதுக்கோட்டை மாவட்டங்கள் மற்றும் காரைக்கால் பகுதியில் ஓரிரு இடங்களில் கன முதல் மிக கனமழையும், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், ராமநாதபுரம் மாவட்டங்கள் மற்றும் புதுவையில் ஓரிரு இடங்களில் கனமழை பெய்யக்கூடும் என்று எச்சரிக்கை விடுத்துள்ளது. இதுவரைக்குமே எந்த ஒரு மாவட்டங்களுமே பள்ளி கல்லூரி விடுமுறை என்று அறிவிக்கப்படவில்லை. அறிவித்த உடனே தெரிஞ்சு கொள்ள எப்போதுமே நம்ம சேனலுடன் இணைந்திருங்கள். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.